ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நைட் இன்றைக்கி நம்ம என்ன டின்னர் செய்ய போகிறோம்னா ஒரு உப்புமா தான் செய்ய போகிறோம். என்ன உப்புமான்றதை வாங்க பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பில், தக்காளி, 3 பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. உளுந்தம்பருப்பு போடுறேன். கடுகு கொஞ்சம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, அப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொட்டுறோம். நம்ம இன்றைக்கி என்ன உப்புமா செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது பாருங்கள், கோதுமை ரவா உப்புமா தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நான் அதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது 1/4 கப் அளவு உப்பு போட்டிருக்கோம். இதை நல்லா வந்து அதாவது வதங்கி வரணும். இது நல்லா வதங்கி வரணும். இந்த தக்காளி, அதாவது பச்சை மிளகா, வெங்காயம், கேரட், பீன்ஸ் இதெல்லாம் வதங்கி வரணும். இதோட இன்னும் எக்ஸஸாக வந்துட்டு அதாவது பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ஷனல் தான் பச்சை பட்டாணி. என்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த கோதுமை ரவா உப்புமா வந்து சுகர் பேஷண்ட்டெல்லாம் சாப்பிடக்கூடியது. மற்றவங்களும் சாப்பிட்லாம். அதிகம் அடிக்கடி சாப்பிட தேவையில்ல, எப்பயாவது ஒரு டைம் வச்சுக்கலாம். அதாவது ஹெல்த்துக்கு நல்லது. ஒரே இட்லி, தோசை, பூரி, பொங்கல் சாப்பிட்டதே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி நல்லா உப்புமாக்கு மாதிரியே தான் தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். உப்பு பார்த்துக்கலாம். ஃபைனலி அதாவது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம உப்பு பார்த்துடலாம்.
ஓகே, உப்பு ஓகே. நல்லா கொதி வருது. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரவையை ஆட் பண்ணுறோம். அதாவது அடி பிடிக்காமல் கைவிடாமல் கைப்படாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து நான் சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள், சிம்மில் வச்சுருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் தான் போட்டிருந்தோம். இது எப்படி எவ்வளோ அதாவது அதிகமாக ஆகுதுன்றதை பாருங்கள். பாருங்கள், அதாவது கோதுமை ரவா உப்புமா. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஃபைனலி கோதுமை ரவா உப்புமா. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.